Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். யோவான் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 9வது வசனம். நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். What a great word. எவ்வளோ ஒரு நல்ல ஒரு வார்த்தை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வாசல். He is the way. அவரே வாசலாய் இருக்கிறார். அவராலே அன்றி ஒருவனும் ரட்சிக்கப்பட முடியாது. வானத்திலும் கீழே பூமியிலும் இயேசுவாலே அன்றி ஒருவனும் ரட்சிக்கப்பட முடியாது. இந்த நாளிலே இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒருவேளை நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளலைன்னா, இயேசுவே நான் உம்மை ஏற்றுக்கொள்கிறேன், என் பாவங்களை மன்னியும் என்று சொல்லி அவரை பார்த்து கூப்பிட்டீங்கனாலே போதும், அவர்தான் வாசல், அவர் உங்களுக்கு ரட்சிப்பை தருவார். வசனம் சொல்லுகிறது, என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால். அப்படின்னா என்ன அர்த்தம்? சரியான வாசல் வழியாய் ஒருவன் வந்தால் அவனுக்கு அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன? ரட்சிப்பு. இன்னைக்கு உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத ஒரு ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? சால்வேஷன். இன்னைக்கு நிறைய ஜனங்கள் இந்த ரட்சிப்பை தான் அவங்க பெறாமல் இருக்கிறாங்க. அவங்க நிறைய காரியத்துக்காக ஒவ்வொரு கடவுள்களையும் தேடுகிறார்கள். ஆனால் இயேசு கிட்ட வருகிறவர்களுக்கு கிடைக்கிற முதல் ஆசீர்வாதம் ரட்சிப்பு. ஏன்னா அவர் தான் வாசல், அவர் தான் பரலோகத்திற்கு நம்மை அழைத்து கொண்டு போகிற ஒரு அழகான வாசல் அவர் தான். அவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் ரட்சிப்பு. ரெண்டாவது என்ன ஆசீர்வாதம் தெரியுமா? அவன் உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடைவான். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் சொல்கிறேன், நீங்கள் உள்ளும் புறமும் என்கிற அர்த்தம் என்னென்னா, உங்கள் உள்ளான வாழ்க்கையிலும் வெளிப்புறத்திலும் கர்த்தர் மேய்ச்சலை தருவார். அவர் வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் 23:2 பாருங்களேன், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிற நான் தாழ்ச்சி அடைந்தேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேய்ச்சலை காண போறீங்க. இந்த ஆண்டில், இந்த நாட்களில் மேய்ச்சலை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அவரை மேய்ப்பரை நீங்கள் ஏற்றுக்கொண்டதுனால அந்த மேய்ப்பர் உங்களுக்கு நல்ல மேய்ச்சலிலே உங்களை நடத்துவார். நீங்கள் நினைப்பீங்க, நான் எப்படி இந்த ஆசீர்வாதத்தில் பெற்றுக்கொள்ள போகிறேன் எனக்கு தெரியலையே. தேவன் உங்களை அழகான மேய்ச்சலை நடத்துவார். பாருங்க, அந்த வாசலை மறந்துடாதீங்க. அவர் தான் வாசல், அவர் ரட்சிப்பை தருவார். இன்னைக்கு உங்கள் குடும்பத்தில் அந்த ரட்சிப்பின் கம்பீர சத்தம் தொனிப்பதாக, உங்கள் குடும்பத்தில் மேய்ச்சல் வருவதாக, நீங்கள் எல்லா இடங்களிலே சந்தோஷமாக இருக்க மேய்ச்சலை காண கர்த்தர் தருவார், கிருபை தருவார். மேய்ச்சலை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு காண கர்த்தர் உதவி செய்வார். ஏன்னா நல்ல மேய்ப்பன் நம்மோடு கூட இருக்கிறார். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். அந்த இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார், உங்களை மேய்ச்சலுக்குள்ளே நடத்துவார். உங்களுக்காக ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து, நீர்தான் எங்களுக்கு வாசல், அந்த வாசலாகிய உம்மை அவர்கள் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.